Pandian ஸ்டோர்ஸில் குடும்ப வாரிசை வயிற்றுல சுமக்கிற தங்கமயில் ஏற்றுக்குவாரா சரவணன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மயில் மறைத்த உண்மைகள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு இப்போ சரவணன் பார்த்தீங்கன்னா மயில் கிட்ட சண்டை போடுறாரு. ஸோ இதனால் சரவணன் அண்ட் தங்கமயில் ரெண்டு பேருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா விரிசல் ஏற்பட்டு சரவணன் மயிலை கொண்டு போய் அவங்களுடைய வீட்டிலேயே கொண்டு விட்டுட்டு வந்துட்டாரு. இந்த மாதிரி சரவணன் வீட்டில் இருக்கிறவங்க மயில் பற்றி கேட்கும்போது எல்லாமே எதனா ஒரு காரணம் சொல்லி அவங்களையும் மயிலை பார்க்க விடாமல் தட்டி கழிச்சுக்கிட்டே வராரு. ஸோ மயில் செஞ்ச தப்பை சரவணனால் மன்னிக்கவே முடியல. மயில் எவ்வளோ எடுத்து சொல்லியும் சரவணன் தன்னுடைய மனசை மாற்றிக்கவே இல்லை. இந்த மாதிரி சில நாட்கள் கடந்துச்சு. இந்த நிலையில் இப்போ தங்கமயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது மயில் அண்ட் மயிலோட குடும்பத்தினருக்கு தெரிய வந்திருக்குது. தங்கமயிலோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. மயிலோட அம்மா மயிலை கூட்டிகிட்டு போயிட்டு பாண்டியனோட வீட்டுக்கு வந்து உங்கள் குடும்பத்துக்கு முதல் வாரிசை தங்கமயில் அவளோட வயிற்றில் சுமந்துட்டு வரா அப்படிங்கிறத சொல்லி சந்தோஷத்தை வெளிப்படுத்திக்கிறாங்க. பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே மகிழ்ச்சி தாங்கவே இல்லை. பாண்டியனுமே சரவணன் வீட்டுக்கு வரவே பாண்டியன் கிட்டையும் நீங்கள் தாத்தாவாக போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாரு மயிலோட அப்பா. சரவணன் கிட்ட நீங்கள் அப்பாவாக போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரவணனுக்கு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் மயிலோட தப்பை ஏற்றுக்குவாரா அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இன்னொரு பக்கம் ஒரு கேள்வியாக இருக்குது. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு மயில் சொன்ன எல்லா பொய்களையுமே தெரியப்படுத்துவாரா, இல்லை அந்த பொய் எல்லாத்தையுமே மறைச்சி மயிலை ஏற்றுக்குவாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். குழந்தைய காரணமாக காமிச்சு மயிலும் சரவணனும் இனி சேருவாங்களா அப்படிங்கிறதா கண்டிப்பாக இந்த வார எபிசோடில் வந்துட்டு அதை காட்ட போகிறாங்க. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.